சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஷியா எதிர் சன்னி, saudhi ஆதரவு யாருக்கு, சிரியா போரில் அடுத்து நடக்கப் போகும் பயங்கரம், ஹிஸ்புல்லாவுக்கு உயிர் கொடுக்க சிரியா போரில் ஈரான் Entry களமிறக்கப்படும் iraq படை, மூன்றாம் உலகப் போர் அச்சம், பொதுமக்களை தீவிரமாக தயார்படுத்தும் இரு முக்கிய ஐரோப்பிய நாடுகள், மீண்டும் ஹமாஸ் வெளியிட்ட அதிரடி வீடியோ, கொந்தளிக்கும் அமெரிக்கா, israel, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் தொடர்ந்து சிரியா நாட்டின் அதிபராக இருப்பவர் பஷர் அல் அசாத். இந்த நாட்டில் அடிக்கடி உள்நாட்டு போர் என்பது நடந்து வருகிறது. கடந்த எட்டு வருடங்களாக இருந்த அமைதி தற்போது சீர்குலைந்து சிரியாவில் உள்நாட்டு போர் வெடித்துள்ளது. அந்த நாட்டின் அதிபர் பஷர் அல் அசாத் மற்றும் அவருக்கு எதிரான அமைப்பினருக்கும் இடையே பயங்கர சண்டை நடந்து வருகிறது. இந்நிலையில் ஒருவேளை saudhi Arabia தலையிடும் பட்சத்தில் அந்த நாட்டின் ஆதரவு யாருக்கு கிடைக்கும் என்பது பற்றிய பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த உள்நாட்டு போர் என்பது நீண்ட காலம் நடக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றில் தொடங்கிய உள்நாட்டு போர் இரண்டாயிரத்தி பதினாறு வரை ஐந்து ஆண்டுகள் வரை நீடித்தது. இதனால் இந்த போரும் முடிவுக்கு வர அதிக காலம் எடுக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதன்படி பார்த்தால் saudhi Arabia என்பது தற்போதைய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு ஆதரவு தெரிவிக்காது என்றே சொல்லப்படுகிறது. மாறாக போராட்ட குழுவுக்கு ஆதரவு அளிக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஏனென்றால் saudhi Arabia என்பது சன்னி இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் நாடாகும். அதேபோல் சிரியாவிலும் சன்னி இஸ்லாமியர்கள் அதிகம் இருப்பதாலும் கூட ஷியா பிரிவின் அங்கமாகவே கருதப்படும் அலவைட் பிரிவின் பஷர் அல் அசாத் அதிகாரத்தில் உள்ளார். அது மட்டுமின்றி தற்போது உள்நாட்டில் போரை முன்னெடுத்து வரும் ஹயாத் தக்ரிர் அல் ஹாம் அமைப்பு என்பது அல் ஹுவைதா அமைப்பின் அங்கமாக செயல்பட்டது. அங்கு அல் ஹுவைதா என்பது ஒசாமா பின்லேடன் உருவாக்கிய பயங்கரவாத அமைப்பாகும். ஒசாமா பின்லேடனும் saudhi அரேபியாவை சேர்ந்த சன்னி இஸ்லாமியர்தான். மேலும் இதற்கு முன்பு நடந்த உள்நாட்டு போரிலும் கூட saudhi Arabia சிரியா அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு எதிராக போரிட்டவர்களுக்கு உதவி செய்தது. அதன்படி பார்த்தால் saudhi Arabia சிரியா அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு ஆதரவு தெரிவிக்க வாய்ப்பு இல்லை என்றே சொல்லப்படுகிறது. மேலும் சிரியா அதிபர் முகமது அல் அசாத்துடன் iran மற்றும் russia நட்பாக உள்ளது. இந்த உள்நாட்டு போர் என்பது நேற்று தான் தொடங்கியது. தற்போது வரை வெளிநாடுகள் தலையிடவில்லை. saudhi Arabia, iran, Russia உள்ளிட்ட நாடுகள் வெளிப்படையாக இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. ஒருவேளை அந்த நாடுகள் சிரியா உள்நாட்டு போரில் தலையிடும் russia, iran ஆகியவை அதிபர் பஷர் அல் அசாத் பக்கமும் saudhi Arabia அதிபருக்கு எதிரான குழுக்களும் ஆதரவளிக்கலாம் என்றே சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி ஏற்கனவே மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் israel காசா போர், israel ஹிஸ்புல்லா மோதல், israel iran மோதல் நடந்து வருகிறது. இதன் அடுத்த கட்டமாக சிரியா உள்நாட்டு போரும் ஏற்பட்டுள்ளதால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதற்றம் என்பது இன்னும் அதிகரிக்கும்.
சிரியாவில் இந்த உள்நாட்டு போர் வெடித்துள்ளதால் ஈரானுக்கு புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளதோடு லெபனானில் செயல்படும் ஹிஸ்புல்லா அமைப்பு மொத்தமாக முடங்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது சிரியாவிற்கும் ஈரானுக்கும் காலம் காலமாக தொடர்ந்து நல்ல உறவு உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் சிரியா உள்நாட்டு போரின் போது சிரியா அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு russia வுடன் சேர்ந்து ஈரானும் உதவியது. போராட்டக்காரர்களிடம் இருந்து அலெப்போ நகரை மீட்டு அதிபர் பஷர் அல் அசாத்திடம் ஒப்படைப்பதற்கு ஈரானும் மிகவும் முக்கிய காரணம். ஈரான் ஆதரவு அமைப்புகள் பல்வேறு நாடுகளில் செயல்பட்டு வருகின்றன. குறிப்பாக லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பின் மூலம்தான் ஈரான் இஸ்ரேலுக்கு குடைச்சல் கொடுத்து வருகிறது. இந்த ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு ஆயுதங்களை ஈரான் தான் வழங்கி வருகிறது. இந்த ஹிஸ்புல்லாக்களுக்கு செல்லும் ஆயுதங்களை சிரியா வழியாகத்தான் ஈரான் அனுப்பி வைக்கும். தற்போது உள்நாட்டு போர் நடவடிக்கையால் ஹிஸ்புல்லாக்களுக்கான ஆயுத சப்ளையில் பாதிப்பு ஏற்படலாம். அப்படி இருக்கும்போது காசா மீது போர் தொடுத்துள்ள இஸ்ரேலை ஹிஸ்புல்லாவால் திறம்பட எதிர்க்க முடியாது. இதனால் ஈரானுக்கு புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த போரை israel உன்னிப்பாக கவனித்து வருகிறது. இதனால் ஈரான் சிரியாவிற்கு ஆதரவாக iraq இல் இருந்து படைகளை இறக்கலாம் என்ற பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. இந்த யுத்தத்தில் விரைவில் வெளிநாடுகளின் தலையீடு என்பது இந்த போரில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் முதலில் ஈரான் களமிறங்கலாம் என்று சொல்லப்படுகிறது. சிரியா அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு ஆதரவாக ஈரான் அலெப்போ நகருக்கு படைகளை அனுப்ப வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி ஈரான் ஆதரவுடன் iraq இல் செயல்பட்டு வரும் Kataib Hezbollah, Asaib al Haq, Ansar Allah al Afiya ஆயுத தாங்கி சண்டையிலும் படைகளை அனுப்ப வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த படைகளை சில நாடுகள் பயங்கரவாத அமைப்பாக அறிவித்துள்ளன. விரைவில் இந்த படைகள் சிரியாவிற்குள் நுழைந்து அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு ஆதரவாக அலெப்போ நகரில் கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக போரிடலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் ஈரானின் இந்த செயலுக்கு பின்னணியில் இன்னொரு முக்கிய காரணமும் உள்ளது. அதாவது ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பு லெபனான் நாட்டில் செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பு மூலம்தான் காசா போருக்கு பழி தீர்க்கும் வகையில் இஸ்ரேலை ஈரான் தாக்கி வருகிறது. அதோடு இஸ்ரேலை தாக்குவதற்கு தேவையான ஆயுத உதவிகள் உள்ளிட்டவை சிரியா வழியாகத்தான் ஹிஸ்புல்லாவுக்கு செல்கிறது. தற்போது சிரியா உள்நாட்டு போரில் அதிபர் பஷர் அல் அசாத் ஆட்சி கவிழும் பட்சத்தில் ஈரானால் ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுத சப்ளை செய்வதில் சிரமம் ஏற்படும். இதனால் ஈரான் நிச்சயமாக சிரியாவிற்கு ஆதரவாக களமிறங்கும் என்று தகவல்கள் கசிந்து வருகின்றன. ஒருபுறம் israel ஹமாஸ் யுத்தம், உக்ரைன் russia யுத்தம் என்றால் மறுபுறம் சிரியா கிளர்ச்சியாளர்கள் சிரியா அரசிற்கு எதிராக தாக்குதல் நடத்தி அதில் முன்னேறி வருகின்றனர். மொத்தத்தில் உலகம் மூன்றாம் உலக யுத்தத்தினை நோக்கி நகர்ந்து கொண்டு செல்கிறது என்பது தெளிவாகிறது. இவற்றில் முக்கியமாக russia உக்ரைன் போர் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்துள்ளதாக கருதும் ஐரோப்பிய நாடுகள் பல சக்தி வாய்ந்த போருக்கு தயாராகும்படி தங்கள் குடிமக்களை ஊக்குவித்து வருகின்றன. முக்கிய ஐரோப்பிய நாடுகளான ஜெர்மனியும் ஸ்வீடனும் இதில் தீவிரம் காட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனி இந்த விவகாரத்தில் பொதுமக்களுக்கு உதவும் வகையில் அலைபேசி செயலியொன்றை உருவாக்கியுள்ளது. அணுகுண்டு தாக்குதல் நடந்தால் என்ன செய்வது என்பது குறித்த வழிகாட்டியை ஸ்வீடன் வெளியிட்டுள்ளது. இது மட்டுமின்றி ஐரோப்பா முழுக்க ஒரு வகையான பீதி பரவியுள்ளதாக கூறுகின்றனர். ஜெர்மனியின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிக்கையில் மிக விரைவில் குடிமக்களை போருக்கு தயாராகும் நிலைக்கு கொண்டு வருவோம் என்றார். இதனிடையே உக்ரைன் russia போர் ஆயிரம் நாட்களை கடந்துள்ள நிலையில் பிரித்தானியா மிக ஆபத்தான ஏவுகணை தொகுப்பு ஒன்றை உக்ரைனுக்கு அனுப்பியுள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. இந்த நிலையில் பல ஐரோப்பிய தலைவர்கள் ஆயத்த நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் பின்லாந்தும் ஸ்வீடனும் பல தசாப்தங்களாக அணி சேராத முடிவை கைவிட்டு உத்தியோகபூர்வமாக நேட்டோவில் இணைந்துள்ளன. தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு ஸ்வீடன் தங்கள் குடியிருப்பாளர்களுக்கு தயாராக இருக்குமாறு அவர்களுக்கு துண்டு பிரசுரங்களை அனுப்பியுள்ளது. அதில் நாம் நிச்சயமற்ற நெருக்கடியான சூழ்நிலைகளில் வாழ்கிறோம். உலகில் எப்பக்கத்தை எடுத்தாலும் தற்போது ஆயுத மோதல்கள் வெடித்துள்ளன. பயங்கரவாதம், இணைய தாக்குதல்கள் மற்றும் தவறான தகவல் பரப்புரைகள் நம்மை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் மற்றும் செல்வாக்கு செலுத்தவும் பயன்படுத்தப்படுகின்றன எனவும் துண்டு பிரசுரங்களில் ஸ்வீடன் குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஸ்வீடனின் சுதந்திரத்தையும் நமது ஜனநாயகத்தையும் பாதுகாக்க அனைவரும் தங்கள் பங்கை செய்ய வேண்டும். அத்துடன் ஒவ்வொருவரும் ஸ்வீடனின் ஒட்டுமொத்த அவசரகால தயார் நிலையின் ஒரு பகுதியாக இருக்கின்றீர்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தேவைக்கும் அதிகமான குடிநீரை சேமிக்கவும் ஏராளமான போர்வைகள், பேட்டரியில் இயங்கும் ரேடியோ மற்றும் நீண்ட காலத்திற்கு தேவையான உணவுகளை நிறைய சேமித்து வைக்கவும் கோரியுள்ளன. ஜெர்மனியை பொறுத்தமட்டில் எண்பத்தி நான்கு மில்லியன் மக்களுக்கு தற்போது அறுநூறு தங்கும் முகாம்கள் இருப்பதாகவே கணக்கிடப்பட்டுள்ளது. இதில் நான்கு லட்சத்து எண்பதாயிரம் மக்கள் மட்டுமே தங்க முடியும். இதனை அடுத்து பதுங்கு முகாம்களை அமைக்க ஜெர்மனி திட்டமிட்டுள்ளது. அத்துடன் தாக்குதல் நடந்தால் மக்களுக்கு உதவும் பொருட்டு ஒரு வரைபடத்தை அறிமுகப்படுத்தவும் ஜெர்மனி முடிவு செய்துள்ளது. இதேவேளை russia அச்சுறுத்தல் காரணமாக பல ஆயிரம் கோடிகள் செலவிட்டு எல்லை முழுவதும் பாதுகாப்பு அரண் அமைத்து வருகிறது ஐரோப்பிய நாடான போலந்து. இராணுவ டாங்கிகள் உள்ளே நுழையாமல் இருக்க தடுப்புகள், அதிநவீன கண்காணிப்பு அமைப்புகள் மற்றும் அகழிகளை ரஷ்ய எல்லையில் அமைத்துள்ளது போலந்து நாடு. கிழக்கு கவசம் என பெயரிடப்பட்ட இந்த வலுவூட்டல் திட்டம் russia மற்றும் பெலாரசுடனான போலந்தின் எல்லைகளில் தோராயமாக எண்ணூறு கிலோமீட்டர்கள் பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஐரோப்பா கண்டத்தில் முன்னெடுக்கப்படும் மிகப்பெரிய திட்டம் இதுவென்றே கூறுகின்றனர். பெலாரசுடனான போலந்தின் எல்லைகள் மற்றும் ரஷ்யாவின் கலினின்கிராட் பகுதியில் இந்த கிழக்கு கவசம் அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் கிழக்கு கவச கட்டுமான பணிகளை பார்வையிட சென்ற பிரதமர் டொனால்ட் டஸ்க் இது அமைதிக்கான முதலீடு என குறிப்பிட்டுள்ளார். போலந்து எல்லை எவ்வளவு சிறப்பாக பாதுகாக்கப்படுகிறதோ அந்த அளவுக்கு கெட்ட எண்ணம் கொண்டவர்கள் அணுகுவது கடினம் என்றார். போலந்து உக்ரைன் நெருங்கிய நட்பு நாடாக இருந்தாலும் அனைத்து கிழக்கு எல்லைகளுக்கும் தேசிய மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த விரிவான பாதுகாப்பு நடவடிக்கைகள் தேவை என்று கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தனது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நான்கு புள்ளி ஏழு சதவீத பாதுகாப்புக்காக ஒதுக்க திட்டமிடப்பட்டுள்ள போலந்து பாதுகாப்பு செலவினங்களில் நேட்டோவின் முதன்மையான பங்களிப்பாளர்களில் ஒன்றாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. போலந்தின் இந்த நடவடிக்கைகளால் ஈர்க்கப்பட்டு தற்போது முழு ஐரோப்பாவும் இந்த முதலீடுகளை முன்னெடுக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐரோப்பாவில் போலந்து மட்டும் போர் தொடர்பான ஆயத்தத்தில் இல்லை, ஜேர்மனியும் குண்டு வீச்சில் இருந்து தப்பிக்க பதுங்கு குழி திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.